அன்பான உள்ளங்களுக்கு அழகான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனியில் இருக்கக்கூடிய ரயில்வே காலனி ஸ்ரீ ஆதி விநாயகர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் புனருத்தாரண ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன நாலாவது மகா கும்பாபிஷேகம் நடந்திருந்தது. அந்த வீடியோ தான் இது. கும்பாபிஷேகம் எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், அதாவது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை நடந்திருந்தது. காலையில் ஏழு முப்பது மணிலேருந்து எட்டு முப்பது மணிக்குள்ளே கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடந்திருந்தது. அந்த முழு வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. கும்பாபிஷேகங்கிறது உங்களுக்கே தெரியும். பொதுவாக அதற்கு இரண்டு நாட்களோ அல்லது மூன்று நாட்களோ நமக்கு யாகசாலை பூஜைகள் நடக்கும். இங்கே வந்து நாலு கால யாகசாலை பூஜைகள் நடந்திருந்தது. வெள்ளிக்கிழமையே தொடங்கிட்டாங்க. நம்ம எந்த பூஜை செஞ்சாலும் மொதல் அபிஷேகமோ வழிபாடோ யாருக்கா இருக்கும்? கணபதிக்கா இருக்கும். அதே மாதிரி தான் கும்பாபிஷேக வேலைகள்லாம் நல்லபடியாக நமக்கு நடத்தி கொடுக்கணும், எல்லாமே சிறப்பாக நடக்கணும்னு எந்த பூஜையாக இருந்தாலும் மொதல் நடக்கிற வழிபாடு வந்து கணபதிக்கு தான். அதே மாதிரி தான் மகா கணபதி ஹோமம் நடந்திருந்தது. மகாலட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடந்திருந்தது. கணபதி ஹோமத்தோடையே சேர்த்து பார்த்தீங்கன்னா கோ பூஜை, கஜ பூஜை இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடந்திருந்தது. வெள்ளிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடெல்லாம் இருந்தது. அதற்கப்புறம் வெள்ளிக்கிழமை இரவு தான் நமக்கு முதல் கால பூஜை தொடங்கி இருந்தது, யாகசாலை பூஜைகள் எல்லாம். நாங்கள் வந்து அதற்கு முதல் நாளே சேர்ந்து நாங்கள் சில பெண்கள்லாம் சேர்ந்து யாகசாலைக்கு மா கோலம்லாம் போட்டிருந்தோம். அந்த வீடியோலாம் எடுக்கலை நான். மா கோலம்லாம் ரொம்ப அருமையாக போட்டிருந்தோம். இந்த முத்துமாரியம்மன் சன்னிதானம் பார்க்கக்கூடிய நான்காவது கும்பாபிஷேகம் இது. இந்த கோயில் வச்சு இது நாலாவது கும்பாபிஷேகம். அதில் நாங்கள் பார்த்தீங்கன்னா இது நாங்கள் ரெண்டாவது கும்பாபிஷேகம் இந்த கோயிலில் பார்க்குறோம். போன பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே சன்னிதானத்தில் கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுதும் நாங்கள் கலந்துக்கிட்டோம். அப்போ வந்து என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு. இப்பையும் நம்ம கலந்துக்கிட்டோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரயில்வே கோயில், பழனி ரயில்வேக்கு உபயமான கோயில் தான் இது. அதனால் நிறைய ரயில்வேக்காரவங்க இருப்பாங்க. அவங்க தான் எல்லாமே முன்னிலை நின்று நடத்துவாங்க. அதுக்கப்புறம் ரயில்வே தொழிலாளர்கள், அப்புறம் நாங்கள் எல்லாம் ஊர் பொதுமக்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடத்தியிருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளெல்லாம் நமக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவஸ்ரீ ஈசான நல்ல சேனாதிபதி சிவாச்சாரியார் இவர். இவருடைய தலைமையில் தான் இந்த கும்பாபிஷேக வைபவங்கள் எல்லாம் மிக சிறப்பாக நடந்திருந்தது. திருக்கோயிலுடைய அர்ச்சகர் பேர் பார்த்தீங்கன்னா சேகர். நீங்கள் யாராவது பழனிக்கு அடிக்கடி வருவீங்க இல்லையா, அப்படி வரும்பொழுது இந்த சன்னிதானத்துக்கு நீங்கள் தவறாமல் வந்துக்கலாம். எல்லா பூஜைகள்லையும் நீங்கள் கலந்துக்கலாம். எல்லா சுவாமிகளும் இருக்கிறனால எந்தெந்த சுவாமிக்கு என்னென்ன பூஜை நடக்கணுமோ அது எல்லாம் அப்பப்போ அது மிக சிறப்பாக நடக்கும். நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்குனா நேராக ஒரே ரோடு தான். அந்த ரோடோட எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா முத்துமாரியம்மன் கோயில் தான் இருக்கும்.
பொதுவாக ஒரு கல்யாணம் நடத்தி வைக்கிறதே வந்து ரொம்ப வந்து எவ்வளோ தடங்கள் வரும், என்னென்ன அதில் நடக்கும் அப்படின்னு அந்த கல்யாணம் நடத்துகிற வீட்டுக்காரவங்களுக்கு தெரியும் இல்லையா? இது அதை விட எவ்வளோ ஒரு சிறப்பான செயல் கும்பாபிஷேகம் நடத்துறது. அப்போது இதில் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அவ்வளோ ஒரு இதாக சுச்சுவேஷனாக இருக்கும் அவங்களுக்கெல்லாம். முக்கியமாக அதில் என்னென்ன விரத முறைகள் இருக்கோ அதெல்லாம் கடைபிடிக்கணும். அப்புறம் நிறைய டோனர்ஸை போய் பார்க்க வேண்டியிருக்கும். நமக்கு நிறைய, நம்ம ஒரு ஆள் மட்டும் சேர்ந்து நடத்தக்கூடிய விஷயங்கள் கிடையாது கோயிலில் நடக்கிற விஷயம். நம்ம வீட்டு விசேஷங்களை அப்படி சரின்னு சொ சொல்லிக்கலாம், நம்மளை நம்ம ஒரு ஆளாக சேர்ந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு. கோயில் விஷயம் எதையுமே அப்படி வந்து யாரும் செய்ய முடியாது இல்லையா? பத்து கரம் சேர்ந்தாதான் கோயிலுடைய பணி சிறப்பாக அமையும். அது இது ரயில்வே கோயில் அப்படிங்கிறனால ரயில்வே ஊழியர்களாகட்டும், ஊர் பொதுமக்களாகட்டும், இந்த கோயிலுக்குன்னு எப்பயும் நிறைய டோனேட் பண்ணுற எல்லா டோனர்ஸ் ஆகட்டும், இவங்களுடைய சப்போர்ட் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது இந்த கோயிலில். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மாமனார் வந்து போன பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே இருந்தாங்க. நம்ம வந்து தீர்த்தெடுக்கிறதா இருக்கட்டும் எல்லாம் வந்து அவரோட சேர்ந்து போயிருந்தோம். இந்த தடவை அவர் இல்லை. ஆனால் அவரை மனசார நினச்சிக்கிட்டோம் நாங்கள், அவரோட ஆசீர்வாதம் என்றைக்கு இருக்கணும் அப்படின்னு. கோயில் வேலைன்னா விழுந்து விழுந்து செய்வார். அதனால் எந்த ஒரு கோயில் வேலை இங்கே முத்துமாரியம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் நடந்தாலும் அவர் ஞாபகம் இல்லாமல் எனக்கு இருக்கவே இருக்காது. அவருடைய ஆசீர்வாதமும் இருக்கணும் அப்படின்னு நான் இந்த நேரத்தில் வேண்டிக்கிட்டேன். ஸோ நமக்கு வந்து யாகசாலை பூஜைகள்லாம் ஃபுல் வீடியோ எடுத்திருந்தேன். அதை இதோடு சேர்ந்து இன்க்ளூட் பண்ணால் ரொம்ப லென்த் ஆயிரும்னு கொஞ்சம் கொஞ்சம் கம் நான் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வெள்ளிக்கிழமை இரவு பார்த்திங்கன்னா முதல் கால பூஜை நடந்திருந்தது. அடுத்து சனிக்கிழமை காலையில் வந்து இரண்டாம் கால பூஜை நடந்திருந்தப்போ நான் போகல. அப்போ வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி வழிபாடு இருந்தனால வீட்டில் காலையிலேயே அந்த வேலைகள்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகரை நல்லபடியாக நம்ம வீட்டில் பூஜை பண்ணியாச்சு. அதனால் அதுக்கு போக முடியல. அப்புறம் மூன்றாம் கால பூஜை வந்து நடந்திருந்தது. சனிக்கிழமை இரவு மூன்றாம் கால பூஜை நடந்திருந்தது. அதுக்கெல்லாம் போயிருந்தோம், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது கும்பாபிஷேக நாள் அன்னைக்கு காலையில் வந்து நடக்கும், அதுதான் வந்து நான்காம் கால பூஜை. அதுலேயும் போய் கலந்துக்கிட்டோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. பொதுவாக யாகசாலை பூஜை நடக்கும் பொழுது தவறாமல் போய் கலந்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஓதக்கூடிய அந்த மந்திரங்கள் வந்து எதுவுமே சாதாரண மந்திரங்கள் கிடையாது. நமக்கு மனதுக்கே அவ்வளோ ஒரு நிம்மதியை கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த புகையெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஹோம குண்டங்கள் வ வளர்க்கும் பொழுது அந்த அதனுடைய புகையெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லது நம்ம மேலே பட்டா அப்படின்னு. அது ஏன்னா அதில் போடக்கூடிய அத்தனை விஷயங்களுமே மூலிகைகள். உங்களுக்கு தெரியும், நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அதில் போடக்கூடிய அத்தனை பொருட்களுமே மூலிகைகள். அதெல்லாம் எடுத்து கொட்டி நம்ம எல்லாம் ஒன்றா கலக்கும் பொழுதே நமக்கு அதை அதனுடைய மருத்துவ குணங்களை வந்து நம்ம உணரலாம். அப்புறம் இந்த மாதிரி யாகசாலை பூஜைகளில் முக்கியமானதே வந்து பூர்ணாகுதின்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம அது முடிஞ்சதை தீபாராதனை காமிப்பாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் வந்து கலசம். கலசெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ கும்பாபிஷேகம் ஆகிற நேரம் வந்துருச்சு. ஓ வலம் வருவாங்க இல்லையா, சன்னிதானத்தை வலம் வந்து கோபுரங்களுக்கு நமக்கு விமான அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்காக எல்லாம் கிளம்பிட்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ இது.
அதனால எங்கே வந்து நமக்கு இந்த மாதிரி யாகசாலை பூஜைகள் நடந்துக்கிட்டாலும் சரி, நம்ம போய் கலந்துக்கணும். கலந்து அங்கே நடக்கக்கூடிய மந்திரங்களை நம்ம காதால் கேட்கணும். அங்கே வளர்க்கக்கூடிய அந்த ஹோமகுண்டங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த நறுமண புகை வந்து நம்ம மேலே படணும். அதனால் தவறாமல் போய் கலந்துக்கங்க எல்லா இடத்துலையுமே. சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் ஓத அருமையாக எல்லாம் நடந்திருந்தது. யாகசாலை பூஜை பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக நிறைவடைஞ்சிருச்சு. இப்போ அதுக்கப்புறம் நமக்கு கும்பாபிஷேகம் நடக்கிற சமயம் வரவும் அதற்கான வேலைகள் தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. பொதுவாக கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு போய் நம்ம கலந்துக்கிட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த நாற்பத்தெட்டு நாள் போய் தரிசனம் பண்ணுறதுக்கும் அதே பலன் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களால் வந்து க கும்பாபிஷேகத்துக்கு அன்னைக்கு கலந்துக்க முடியாதவங்க இந்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே நீங்கள் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். மக்கள் எல்லாம் ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கும்பாபிஷேக நேரம் வந்து நெருங்க நெருங்க நம்ம அதை அந்த ஒரு செகண்ட் தான் இல்லையா, அதை நம்ம வந்து விடாமல் க நல்லா உத்து கவனிச்சாதான் அதை பார்க்க முடியும். ஜஸ்ட்டு செகண்ட் நம்ம பார்க்காம விட்டுட்டோம்னா அவ்வளோதான். அதே மாதிரி தான் கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுதும் சரி, அம் அம்மனுக்கு திருக்கல்யாணம் நடக்கும் பொழுதும் சரி, நமக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அந்த நேரம் வந்து நம்ம வழிபாடு செஞ்சோம்னா சீக்கிரமே நமக்கு நடக்கும். அதனால் கும்பாபிஷேகம் நடக்கிற டைம் வந்து நமக்கு உண்டான வேண்டுதல்கள் வழிபாடுகள் எல்லாம் வந்து சுவாமிக்கிட்ட வைக்கலாம். சீக்கிரமாக நமக்கு வந்து நடத்தி கொடுக்கும் அந்த சுவாமி. சன்னிதானத்தை வந்து வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. வலம் வந்துட்டு இருக்கும்போது நம்ம அந்த கலசங்களுக்கு மலர்கள் எல்லாம் தூவி எல்லாம் சுவாமிக்கு வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மேலே ஏறிட்டு நமக்கு அபிஷேகம் பண்ண போகிறாங்க. இனி வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்களும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து அம்மனை தரிசனம் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தவங்க மண்டகப்படிக்கு அப்படின்னு ஏற்றுக்கு ஏற்றுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சன்னிதானத்துக்கு வந்து உதவுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக உதவலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்காக நிறைய இடங்களில் போய் தீர்த்தங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். மொதல் ஒரு ரெண்டு ஊருக்கெல்லாம் போகும்போது நம்மளால் போக முடியல, கொஞ்சம் சம் ஹாஸ்பிட்டல் ப்ராப்ளம்லாம் இருந்தது. ஸோ அதனால் அதெல்லாம் முடித்ததுக்கு அப்புறமா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். அது வந்து உடுமலை டு மூணார் ரூட்டில் இருக்க, ஸோ அந்த கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அப்புறம் திருமூர்த்தி மலையில் போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். மாசாணியம்மன் கோயில் போயிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஊரில் பழனிலே இருக்கக்கூடிய சண்முக நதி, ரொம்ப புண்ணிய நதி, அங்கேயும் போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் கலந்துக்கிட்டனால ரொம்ப மனசு திருப்தியாக இருந்தது. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு எல்லா நல்ல விஷயங்களும் கும்பாபிஷேகத்துக்கு முன்னிட்டு நம்ம கலந்துக்கிட்டோமே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கும்பாபிஷேகம் நடக்கிற நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. எல்லாரும் பாருங்கள் கண் கொட்டாமல் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த சன்னிதானத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதி விநாயகர், முத்துமாரியம்மன், நாக தேவதைகள், சப்தகன்னிகள், கருப்பண்ண சுவாமி, ஐயப்பன், பெருமாள், ஆஞ்சநேயர், நவகிரகங்கள்னு எல்லா சுவாமிகளும் இருக்கக்கூடிய ஒரு சன்னிதானம் இது. பழனிக்கு வர்றவங்க தாராளமாக இங்கே வந்து நீங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். கும்பாபிஷேக நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. இப்போ அபிஷேகம் நடக்க போகுது நமக்கு. மெயினான கோபுரம் பார்த்திங்கன்னா முத்துமாரியம்மன் இருக்கக்கூடிய இந்த கோபுரம். அதுக்கப்புறம் மற்ற தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோயில்கள்லையும் கலசங்களுக்கு அன்னைக்கு அபிஷேகம் நடந்திருந்தது. இதை பார்க்குறவங்க எல்லாருக்குமே எல்லா பலன்களும் கிடைக்கணும். நீங்கள் நினைக்கிற எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு சீக்கிரமாக கை கூடணும்னு நானும் வேண்டிக்கிறேன். கும்பாபிஷேகம் பார்க்குறது கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஒருத்தர் வந்து ஆயிரம் கும்பாபிஷேகம் பார்த்தா அவங்களுக்கு வந்து அடுத்த ஜென்மமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்களா கும்பாபிஷேகம் நடக்குது. கண்கொள்ளா காட்சியாக இருந்தது அது பார்க்கறதுக்கே. ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு அந்த கோஷம் முழங்க அருமையாக நடந்திருந்தது. இது வந்து உப கோயில்கள் எல்லாம் நடந்துட்டு இருந்தது. அந்த டைம் சுற்றி போய் எல்லா கலசங்கள்லையும் என்னால் எடுக்க முடியல. ஒரே இடத்துல நம்ம ஸ்டேபிளாக நிற்போம் இல்லையா? ஸோ நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய இது இப்போ நடந்துட்டுருக்கிற இந்த சின்ன கலசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சப்த கன்னிகள் இருக்கக்கூடிய கலசங்கள் இது. கும்பாபிஷேகம் முடிஞ்சதும் நம்ம எல்லாம் ஆர்வமாக எதிர்பார்க்கறது என்ன, அந்த புண்ணிய தீர்த்தம் வந்து நம்ம மேலையெல்லாம் தெளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒன்று சூப்பராக சரி ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கெல்லாம் மோட்டர் ஃபிட் பண்ணிவிட்டு எல்லார் மேலேயுமே வந்த எல்லார் மேலேயுமே அந்த புண்ணிய தீர்த்தம் தெளிக்கணும்னு அதுக்கெல்லாம் அருமையாக ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு முக்கியமான நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம். கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ரொம்ப அருமையாக அன்னதானத்துக்கெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த தடவை இங்கே அன்னதானம் எப்படி நடந்திருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உட்கார வச்சு டேபிள் போட்டு இந்த மாதிரி தான் பந்தி தான் நடந்துகிட்டு இருந்தது. எப்பயுமே பந்தி தான் நடக்கும் முன்னாடியெல்லாம். அது வந்து சிலர் வயசானவங்க இருப்பாங்க, கை குழந்தைகள் இருப்பாங்க, முடியாதவங்க இருப்பாங்க. ஒருத்தவங்க எந்திரிச்சிட்டு தான் நம்ம அந்த ஒரு பந்தி முடிச்சுட்டு அடுத்த பந்திக்கு உட்காரதுக்குள்ளே நிறைய பேருக்கு பசியில் வந்து அவங்க கிறக்கமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, நமக்கு வந்து தட்டில் எல்லாமே வச்சு பரிமாறி கொடுத்துருவாங்க. லைனில் நின்றுட்டு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு, சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயசம், ஊறுகாய் முதற்கொண்டு அத்தனையும் வச்சு பரிமாறி கொடுத்துட்டு நமக்கு திருப்பி வேணுங்கிறதுக்கு வாங்கும்போது இன்னொரு இடத்துல நம்ம வந்து ரைஸு, சாம்பார், பொரியல் எல்லாமே இன்னொரு இடத்துல வச்சு நின்றுட்டு இருந்தாங்க. ரசம், மோர் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு வேணுங்கிறத வாங்கிட்டு போய்க்கலாம். இது வந்து பிரச்சனையே இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டே இருந்தது. நல்லபடியாக கும்பாபிஷேகம் முடிஞ்சு தீர்த்தமெல்லாம் தெளிச்சுட்டு நம்ம மேலே மலர்கள்லாம் தூவிட்டு இருந்தாங்க. தீபாராதனை மேலேருந்தே காமிச்சாங்க. நம்ம எல்லாம் அதை கண்ணில் வந்து ஒத்திக்காச்சு. பொதுவாக பழமையான சன்னிதானங்களுக்கு ரொம்ப சக்தி அதிகம், விசேஷமானது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதற்கு காரணம் வந்து இந்த கும்பாபிஷேகம் தான். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி கும்பாபிஷேகம் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு வந்து சக்தி ஏற்றுவாங்க. இந்த நாலு கால யாகசாலை பூஜை அப்படிங்கிறது சும்மா கிடையாது. அந்த வேத மந்திரங்கள்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய சக்தியை பல மடங்கு நமக்கு வந்து பெருக செய்யும்.
அப்படி பார்க்கும்போது இந்த சன்னிதானம் பார்க்கக்கூடிய நான்காவது கும்பாபிஷேகம். ஸோ முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த அம்மன் முத்துமாரியம்மன் வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன். இனி கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சக்தி கூட தான் செய்யும் இல்லையா? அதனால தான் பழமையான கோயில்களில் நமக்கு அவ்வளோ ஒரு சக்தி, ஒரு பாசிட்டிவ் வைப் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது நமக்கு கிடைக்கும். அன்னதானம்லாம் ரொம்ப அருமையாக நடந்திருந்தது. யாருக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்லாமல் வந்த எல்லாருக்குமே அன்னதானம் கிடச்சிது. அதற்கப்புறம் கும்பாபிஷேகம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் நடந்திருந்தது. அன்னைக்கு மாலை வேளையில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு திருக்கல்யாணம் நடந்திருந்தது. முத்துமாரியம்மனுடைய திருக்கல்யாணம் நடந்தது ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில்.
மங்கள விவாக விவாக மங்கள மகாமங்கள கர்மணி ஜன்மநட்சத்திரே சாயந்தனீய சமயே முத்துமாரதிகாராः ஆலயே ஸ்ரீநாவகம் ஆதாரமாமனந்தாதிர்மாதர்மாதிர்மா ஞானாதிர்மாநேத்ராभ्याம் அஸ்மின் கும்பே சகலமித்தாதிரம் ध्यायामि वर्णमावाहयामि आवाहनात् सकलमन्त्रान्तर्गत
அங்க
त्र्यम्बकमन्त्रेण त्रिभावस्य त्र्यम्बके रजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षे जमामृतात् त्र्यम्बके रजामहे सुगन्धिं।
எடுக்கணும், இருந்துட்டே எடுக்கணும் இல்லையா? ஆ.
ஆதாரசக்தே நம அனந்தாசன.
நம்ம சன்னிதானத்தில் பார்த்திங்கன்னா எப்பயுமே மாசி திருவிழாவை முன்னிட்டு முத்துமாரியம்மனுக்கு திருக்கல்யாணம் நடக்கும். இப்போ கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நடந்திருந்தது. கும்பாபிஷேக நிகழ்வுகள் எல்லாமே அருமையாக நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அம்மனுடைய நகர்வலம் இருந்தது, வீதி உலா. பழனி நகரை சுற்றி கோயிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வீதி உலா நடந்திருந்தது. நல்லபடியாக அதுவும் நடந்து முடிஞ்சிருச்சு. கும்பாபிஷேக வீடியோ என்னால் முடிஞ்ச அளவு கேப்சர் பண்ணியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நானும் எல்லா நிகழ்வுகளையும் கலந்துக்கிட்டனால சரியாக எல்லா இடத்துக்கும் போய் என்னால் எடுக்க முடியல. என்னால் முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்திருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க தவறாமல் வந்து இந்த கோயிலுடைய பூஜைகளில் கலந்துக்கலாம். அம்மனை வந்து வழிபட்டு போகலாம். உங்களுக்கு அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு நான் உங்களுக்காக மனதார வேண்டிக் கொள்கிறேன். ஸோ அன்றைக்கி எடுத்த சில பிக்சர்ஸ் எல்லாம் உங்களுக்காக இதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.